எதிராளியை நிறுத்தி வைக்கிறது, ஏமாத்துறது, பின்வாங்கி தப்பிச்சுட்டு வர்றது. அதே தெற்கு வாசலுக்கு ஒன்பது மாதங்களுக்கு முன்னாடி வடக்கு போர்க்களத்திலிருந்து பல்லவ சைனியம் சேனாதிபதி கலிப்பகையின் தலைமையில அவருடைய உள்ளத்துல இன்னதுனே தெரியாத ஏதோ ஒரு குறை. தமக்கு முன்னாலேயே புறப்பட்டவர் ஏன் இன்னும் வந்து சேரல? ஏறக்குறைய அர்த்த ராத்திரியில வராக நதிக்கரையிலிருந்து புறப்பட்ட மாமல்லரும் தளபதி பரஞ்சோதியும் காஞ்சி மாநகரை நோக்கி விரைந்து போனாங்க. வழியில ரெண்டு காத தூரத்துக்கு ஒன்னா ஏற்படுத்தப்பட்டிருந்த ராஜாங்க விடுதிகள்ல அவங்களுக்காக மாற்று குதிரைகள் ஆயத்தமா இருந்துச்சு. உணவும் சிரம பரிகாரம் செஞ்சு கொள்ள வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. இவ்வளவோடு ஒவ்வொரு விடுதியிலும் நூறு குதிரை வீரர்கள் அணிவகுத்து ஆயத்தமா நின்னாங்க. மாமல்லரோடு வந்த வீரர்களை அங்கங்க தங்கி வரும்படி நிறுத்திட்டு புதிய துணை வீரர்களோடு செல்வது பிரயாணத்துடைய விரைவுக்கு அனுகூலமா இருந்துச்சு. இந்த முன்னேற்பாடெல்லாம் மாமல்லருக்கு ரொம்ப வியப்பை கொடுத்துச்சு. அதே வழியில முன்னால போன தம்முடைய தந்தை தான் அந்த ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சுட்டு போயிருக்கணும் அப்படின்னு யூகிச்சு மாமல்லர் அளவற்ற மகிழ்ச்சியை அடைஞ்சாரு. பரஞ்சோதி கிட்டவும் சொல்லி சொல்லி மகிழ்ந்தாரு. பரஞ்சோதி அதுக்கு, ஆஹா, இதை ஒரு பிரமாதமா சொல்ல போறீங்களே, சமுத்திரத்துடைய ஆழத்தையாவது கண்டுபிடிக்கலாம், சத்ருமல்லரான மகேந்திரனுடைய முன்ஜாக்கிரதைக்கு ஆழம் கண்டுபிடிக்கவே முடியாது. இதையெல்லாம் எட்டு மாத காலம் அவர் கூட இருந்து நேரிலேயே பார்த்தேன். அதனாலதான் சக்கரவர்த்தி எது சொன்னாலும் அதுக்கு மாறா என்னுடைய மனசுல கூட நினைக்கிறது இல்லைன்னு சொன்னாரு. வடபெண்ணை ஆற்றங்கரையில பல்லவ சைனியத்தோடு எட்டு மாசம் தங்கி வாதாபி சைனியத்தை மேல வரவிடாம தடுக்கிறதுக்கு சக்கரவர்த்தி கையாண்ட அதிசயமான யுக்திகளையும் தந்திரங்களையும் பத்தி பரஞ்சோதி பெருமைய சொன்னாரு. இது மாமல்லருக்கு அவ்வளவா உற்சாகத்தை கொடுக்கல. தளபதி, நீங்க என்னதான் சொல்லுங்க, எதிராளியை நிறுத்தி வைக்கிறது, ஏமாத்துறது, பின்வாங்கி தப்பிச்சுட்டு வர்றது, இதிலெல்லாம் எந்தவித பெருமையும் இருக்கிறதா எனக்கு தெரியலையேன்னு மாமல்லர் சொன்னாரு. பரஞ்சோதி அதுக்கு, யுத்தத்துல பின்வாங்க வேண்டிய சமயமும் உண்டு, எதிர்த்து தாக்க வேண்டிய சமயமும் உண்டு. ஒன்னு கவனிச்சிங்களா? துர்விநீதனை துரத்திட்டு தென்பெண்ணைக்கு அப்பால நீங்க போக வேண்டான்னு சக்கரவர்த்தி கட்டளையிட்டு இருக்காரு. அதுக்காக நீங்க வருத்தப்பட்டீங்க. ஆனா துர்விநீதன் தப்பிச்சிட்டானா என்ன? இல்லையே. சக்கரவர்த்தி அதுக்கும் ஏற்பாடு செஞ்சிருந்தார் இல்லையா? தென்பெண்ணைக்கு அக்கறையில திருக்கோவலூர் கோட்டை தலைவன் ஆனந்தன் மழவராயனை ஆயத்தமா இருக்கும்படி செஞ்சிருந்தார் இல்லையா? துர்விநீதன் சமணப்பள்ளியில ஒளிந்து கொள்ள முயன்றும் தப்ப முடியலையே. இப்ப அவன் மழவராயன் கோட்டையில சிறைப்பட்டு இருக்கிறான் இல்லையா? பிரபு, பிரம்மாண்ட சைனியங்களை வச்சுக்கிட்டு யுத்தத்துல ஜெயித்தவங்க எத்தனையோ பேர் உண்டு. ஆனா நம்முடைய சக்கரவர்த்தியை போல சொற்ப சைனியத்தை வச்சுக்கிட்டு மகத்தான எதிரிகள் மேல ஜெயம் அடைந்தவங்க யாருமே இல்லைன்னு சொன்னாரு. ஆமா, அதுல என்ன சந்தேகம்? பல்லவ வீரன் ஒவ்வொருவனும் சளுக்க வீரன் பத்து பேருக்கு இணையானவன் அல்லவா?
புள்ளலூர்ல தான் பார்த்தோமே அப்படின்னு சொன்னாரு மாமல்லர். மகேந்திர சக்கரவர்த்தி சுத்த வீரத்தை கை கொள்ளாம ராஜதந்திரத்தை கையாண்டு ஜெயிக்கிறாருங்கிற எண்ணம் குமார சக்கரவர்த்திக்கு வேம்பா இருந்துச்சு. அதை அவரால் ஒப்புக்கொள்ளவோ இல்ல பாராட்டவோ முடியல. பாதி இரவும் ஒரு பகலும் அந்த அபூர்வ சிநேகிதர்கள் இடைவிடாம பிரயாணம் செஞ்சு சூரியன் அஸ்தமிக்கிற சமயத்துல காஞ்சி மாநகருடைய தெற்கு வாசலுக்கு போனாங்க. அதே தெற்கு வாசலுக்கு ஒன்பது மாதங்களுக்கு முன்னாடி ஒரு நாள் அஸ்தமன நேரத்துல நாகநந்தி பிக்ஷு கூட வந்தது பரஞ்சோதிக்கு நினைவுக்கு வந்துச்சு. அன்னைக்கு கோட்டை கதவுடைய உள்துவாரத்து வழியா நகருக்குள்ள பரஞ்சோதி பிரவேசிச்சாரு. இன்னைக்கு அப்படி பிரவேசிக்க வேண்டிய அவசியம் இருக்கல. மாமல்லரும் பரஞ்சோதியும் துணையா வந்த வீரர்களோடு கோட்டை வாசலை நெருங்கியதோ கோட்டை வாசலுடைய மேல் மச்சு மண்டபத்துல ஜெய பேரிகைகள் முழங்குச்சு. வெற்றி சங்குகள் ஒலிச்சுது. கொம்புகள் கோஷிச்சுது. கோட்டைக்கு உட்புறத்திலிருந்து ஒரே கோலாகல சத்தம் எழுந்துச்சு. கோட்டை கதவுகள் படார்னு திறந்துச்சு. உள்ள பார்த்தா நகரம் கண்கொள்ளா காட்சியை கொடுத்துச்சு. விசாலமான வீதிகளின் நடுவுல கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் பல்லவ வீரர்கள் அணிவகுத்து நின்னாங்க. வீதியுடைய இரு புறங்களிலும் நகர மாந்தர்கள் நெருங்கி நின்னாங்க. இருபுறத்து வீடுகளுடைய உப்பரிகை மாடங்கள்ல திவ்யாலங்கார பூஷிதைகளான இளம் பெண்கள் நின்னாங்க. அவங்களுக்கு பக்கத்துல மல்லிகை, முல்லை, கொன்றை இந்த மாதிரியான மலர்கள் கும்பல் கும்பலா கிடந்துச்சு. ரெண்டு கை நிறைய புஷ்பங்களை எடுத்து அவங்க சித்தமா வச்சிட்டு இருந்தாங்க. எதுக்காகன்னு சொல்லவும் வேணுமா? வெற்றி வீரரா திரும்பி வர குமார சக்கரவர்த்தி மேல மலர் மாதிரி பொழியறதுக்காகத்தான். காஞ்சி நகரம் அன்னைக்கு அப்படி கோலாகலமா இருந்ததுக்கு ரெண்டு காரணங்கள் இருந்துச்சு. முதலாவது, வடக்கு போர்க்களத்திலிருந்து பல்லவ சைனியம் சேனாதிபதி கலிப்பகையின் தலைமையில காஞ்சிக்கு திரும்பி வந்து சேர்ந்திருந்துச்சு. சென்ற சில நாளா ஜனங்கள் நகரை விட்டு போய் கொண்டிருந்தபடியால பாழடைந்தது போல இருந்த நகரம் ஒரு லட்சம் போர் வீரர்களுடைய வரவினால கலகலப்பு அடைஞ்சிருந்துச்சு. அத்தோடு புனலூர் சண்டையில மாமல்லருடைய மகத்தான வெற்றியை பற்றிய செய்தியானது எல்லாருக்கும் உற்சாகத்தை உண்டு பண்ணி இருந்துச்சு. இத்தகைய உற்சாகத்துக்கு காரண புருஷரான குமார சக்கரவர்த்தி மாமல்லர் அன்னைக்கு நகருக்கு திரும்பி வராரு. அவரை நேர்லயே பார்க்க போறோம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா மகாஜனங்களுடைய குதூகலத்தை கேட்கணுமா? தூக்கி நிறுத்தி இருந்த பாலம் அகழி மேல விடப்பட்டதோ மாமல்லர் அது வழியா கோட்டைக்குள்ள பிரவேசித்தாரு. பரஞ்சோதியும் மற்ற வீரர்களும் அவரை பின்தொடர்ந்து போனாங்க. திறந்த கோட்டை கதவுகள் மறுபடியும் சாத்திருச்சு. கோட்டை வாசலை தாண்டி மாமல்லர் நகர வீதியில பிரவேசித்ததும் ஏக காலத்துல ஆயிரக்கணக்கான ரிஷப கொடிகள் தெருவெல்லாம் உயர்ந்துச்சு. வீதியில அணிவகுத்து நின்ற வீரர்கள் அது வரைக்கும் அந்த கொடிகளை தாழ்த்தி பிடிச்சிட்டு இருந்தாங்க. மாமல்லர் உள்ள பிரவேசித்ததும் கொடிகள் மள மளன்னு உயர்ந்து காத்துல சட சடன்னு அழித்து கொண்ட காட்சி ஏதோ ஒரு இந்திரஜால காட்சி மாதிரி தோன்றுச்சு. அதிலிருந்து குமார சக்கரவர்த்தி நகருக்குள்ள பிரவேசிச்சுட்டாரு அப்படிங்கிறத நெடுந்தூரத்துக்கு நெடுந்தூரம் நெருங்கி நின்ற ஜனத்திரள்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
அவ்வளவு ஜனங்களும் ஒருவரோடொருவர் அந்த செய்தியை கூறி மகிழ்ந்து கொண்டப்ப எழுந்த சத்தமானது ஏழு சமுத்திரங்களும் ஒரே அடியா பொங்கி வந்தது போன்ற பேரொலியை ஒத்திருந்துச்சு. மாமல்லரை வரவேற்கிறதுக்காக கோட்டை வாசலுக்கு பக்கத்துல அமைச்சர் குழுவினர், மந்திரி மண்டலத்தார் இவர்களோடு சேனாதிபதி கலிப்பகையாரும் காத்திருந்தார். மாமல்லரும் பரஞ்சோதியும் குதிரைகள் மீதிருந்து இறங்குனாங்க. தங்க நிறமான கொன்றை பூக்களை அழகாக தொடுத்திருந்த பெரியதொரு மாலைய மாமல்லருடைய கழுத்துல முதலமைச்சர் சூட்ட சேனாதிபதி கலிப்பகையார், வாழ்க வாழ்க, புழலூர் போர்க்களத்தில் கங்க நாட்டு மன்னனை புறங்கண்ட வீராதி வீர மாமல்லர் வாழ்க வாழ்க அப்படின்னு கோஷித்ததும், வாழ்க வாழ்க, ஜெய விஜயீ பவ அப்படிங்கிற கோஷங்கள் ஆயிரம் பதினாயிரம் கண்டங்களில் இருந்தும் ஏக காலத்துல எழுந்து வானலாவி முழங்குச்சு. இந்த வரவேற்பு வைபவங்களினாலேயெல்லாம் மாமல்லருடைய முகத்துல நியாயமா தோன்றியிருக்க வேண்டிய மலர்ச்சி காணப்படல. அவருடைய உள்ளத்துல இன்னதுனே தெரியாத ஏதோ ஒரு குறை உறுத்திட்டு இருந்துச்சு. தந்தை மகேந்திர சக்கரவர்த்தி முன்னதாக நகருக்கு வந்து இந்த வரவேற்பு வைபவத்தை எல்லாம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் போலும். பல்லவ ராஜ்யத்துடைய மகத்தான எதிரியின் படைகள் காஞ்சியை நெருங்கி வந்துட்டு இருக்கிறப்ப இந்த வெற்றி முழக்கங்கள் எல்லாம் எதுக்காக? அந்த கணமே தந்தையை பார்க்கணுங்கிற ஆவல் மாமல்லருடைய உள்ளத்துல பொங்குச்சு. உடனே அவரும் பரஞ்சோதியும் தத்தம் குதிரைகள் மேலே ஏறிட்டு அரண்மனையை நோக்கி விரைந்து செலுத்துனாங்க. அரண்மனையை அடைஞ்சு முன்வாசலையும் நிலாமுற்றத்தையும் தாண்டி உள்ள போனதும் அந்த புறத்து வாசல்ல புவன மகாதேவியார் சேடியார் புடைசூழ காத்திருப்பதை பார்த்தாரு. போர்க்களத்திலிருந்து வெற்றி மாலை சூடி திரும்பி வந்த வீர புதல்வனுக்கு அன்னை ஆரத்தி எடுத்து திருஷ்டி கழித்ததுக்கு அப்புறமா, குழந்தையே, உன்னுடைய வீர செயல்களை பத்தி கேட்டு என்னுடைய தோள்கள் பூரிச்சிருக்கு. நகரமாந்தரெல்லாம் சொல்ல முடியாத ஆனந்தத்துல மூழ்கி இருக்காங்க. ஆனா உன்னுடைய முகம் ஏன் வாடி சினுங்கி இருக்குது? நெடுந்தூரம் பிரயாணம் செய்து அலுப்பினாலோ அப்படின்னு சக்கரவர்த்தினி கேட்டா. ஆமா அம்மா, அதுவும் ஒரு காரணம்தான். ஆனா அது மட்டும் காரணம் இல்லை. இந்த வரவேற்பு வைபவம் ஒன்றும் எனக்கு பிடிக்கல. புள்ளலூர் சண்டையில் அடைந்த வெற்றி ஒரு பெரிய வெற்றியா என்ன? வாதாபி சைனியம் ஒரு பெரிய சமுத்திரம்னா கங்கர் சைனியோ ஒரு சிறு குட்டைக்கு சமானம். அந்த சிறு படையை முறியெடுத்ததற்கும் நானே முழு காரணம் இல்லை. புள்ளலூர் சண்டையில நம்முடைய வெற்றிக்கு காரணமானவர் உண்மையில என்னுடைய தந்தை தான். ஹா, அது போகட்டுமா, சக்கரவர்த்தி எங்க அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. அப்ப புவன மகாதேவியுடைய முகத்துல ஆச்சரிய குறி தென்பட்டுச்சு. இது என்ன குழந்தையே, அந்த கேள்வியை உன்கிட்ட நான் கேட்கணும்னு அல்லவா நினைச்சேன், என்ன நீ கேட்கறியே? அப்பா எங்க, நீ பார்க்கலையா? உன் கூட அவரு வரலையா அப்படின்னு கேட்டா புவன மகாதேவி. அப்பதான் மகேந்திர சக்கரவர்த்தி காஞ்சிக்கு இன்னும் வந்து சேரலைங்கிறதே மாமல்லருக்கு தெரிய வந்துச்சு. தமக்கு முன்னாலேயே புறப்பட்டவர் ஏன் இன்னும் வந்து சேரல? வழியில ஏதாச்சும் அபாயம் நேர்ந்திருக்குமோ?
வாதாபி படைகள் கோட்டையை சூழறதுக்குள்ள சக்கரவர்த்தி வந்து சேரலைன்னா என்ன செய்யறது? ராஜ்ய பொறுப்பு, யுத்தம் நடத்துற பொறுப்பு தம்மை அல்லவா சாரும்? இத்தகைய பல எண்ணங்கள் மாமல்லருடைய உள்ளத்துல பொங்கி எழுந்துச்சு. புவன மகாதேவி கூறிய செய்தியானது மாமல்லருக்கு எவ்வளவு வியப்பு கொடுத்துச்சோ அவ்வளவு வியப்பு பரஞ்சோதிக்கு இருந்ததா தெரியல. அவரு இதை எதிர்பார்த்ததாகவே தோன்றுச்சு.